வெண்முரசு முதற்கனல் பதினைந்து பகுதி மூன்று எரியுதழ் வாசிப்பது சந்தீப் நிருதனின் படகு வாரணாசிப்படித் அடைந்ததும் அம்பை அதிலிருந்து பாய்ந்திறங்கி அவனை திரும்பிப் பாராமல் கற்படைகளில் மேலாடை வழிந்தோட தாவித் தாவி ஏறி கூந்தல் கலைந்து தோளில் சரிந்து பின்பக்கம் துவள மூச்சரிக்க அரண்மனை நோக்கி ஓடினாள் விஸ்வநாதனின் ஆலய முகப்பில் நின்றவர்கள் அவள் கடந்து பின்புதான் அவளை அடையாளம் கண்டனர் அதற்குள் காவலர்கள் இருவர் குதிரையில் அவளைத் தொடர்ந்து சென்று நெருங்கி இளவரசி இளவரசி என்று கூவினர் அவள் எதையும் கேட்கவில்லை பித்தி போல மூச்சு வாங்க ஓடிக்கொண்டிருந்தாள் எதிரே வந்த குதிரை வீரர்கள் இருவர் திரும்பி அரண்மனைக்குள் ஓடினார்கள் அரண்மனை முற்றத்தில் போடப்பட்ட பந்தல் காலடிந்து சரிந்திருக்க அங்கே நிகழ்ந்த போரில் சிதறிய அம்புகள் முற்றமெங்கும் நிறைந்திருந்தன அம்பை அரண்மனையின் படிகளில் பாய்ந்தேறிய போது மேலிருந்து அமைச்சர் பால்குனர் ஓடிவந்தார் இளவரசி என்று கூவியபடி அவர் படைகளில் இறங்கியபோது அதற்கு அப்பால் பியமதேவன் களைத்து கனத்த கண்களும் கலைந்த ஆடைகளுமாகத் தோன்றினார் உறக்க அமாத்தியரே அஸ்ஸினபுரியின் அரசி முறையான அறிவிப்பில்லாமல் இங்கே வரக்கூடாதென அவர்களிடம் தெரிவியுங்கள் என்றார் அம்பை திகைத்து நின்றாள் சால்புனர் ஒருகணம் தயங்கியபின் அஸ்ஸினபுரியின் அரசிக்கு வணக்கம் இங்கே தாங்கள் வருவதென்றால் அரசமுறைகள் பல உள்ளன முதலில் அஸ்தினபுரியில் இருந்து வருகை திருமுகம் இங்கே வரவேண்டும் தூதர்கள் வந்து வழிமங்கலம் அமைக்க வேண்டும் சத்திரமும் சாமரமும் உடன் வரவேண்டும் தங்கள் அரசரோ அவரது உடைவாளை ஏந்திய தளபதியோ மைந்தரோ துணை வராமல் தாங்கள் நாடுவிட்டு எழுந்தருள நூல்நறிகள் அனுமதிப்பதில்லை என்று உயிரற்ற குரலில் சொன்ன பின்பு பீமதேவனை திரும்பிப் பார்த்தார் அம்பை அமைச்சரே நான் எந்த நாட்டுக்கும் அரசி அல்ல நான் காசியின் இளவரசி இந்த அரண்மனையின் பெண் என்றாள் என் தந்தையின் மகளாக நான் வந்திருக்கிறேன் என்றபடி படிகளில் மேலேறினாள் சால்குனர் லேசாக கைகளை தூக்கி அவளை வழிமறிப்பது போல நகர அவள் திகைத்து நின்றாள் சால்குனர் பியமதேவனை பார்த்தார் அமாத்தேரே அரசுகள் நெறிகளால் ஆளப்படுகின்றன உணர்ச்சிகளால் அல்ல என அஸ்ஸினபுரத்து அரசிடம் சொல்லுங்கள் நான் உள்ளும் புறமும் காசியின் மன்னன் மட்டுமே என்னுடைய குடிமக்களின் நலனின்றி எதையும் நான் எண்ண முடியாது என்ற பின்பியமதேவன் அவளை பார்க்காமல் உள்ளே சென்றார் அம்பை அவர் செல்லும்போது அது எங்கோ எவருக்கோ நடப்பது போல புரியாத வழிகளால் பார்த்து நின்றாள் அவர் கண்ணிலிருந்து மறைந்த கணம் அவளுக்குள் ஒரு கூறியவாள் பாய்ந்து வெட்டிச் செல்லும் வலியை உணர்ந்தாள் அமைச்சரே நான் அடைக்கலம் கோரி வந்திருக்கிறேன் பீஷ்மர் என்னை சால்வனிடம் அனுப்பினார் சால்வன் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை நான் என் தாயின் மடி தேடி வந்திருக்கிறேன் இனி எனக்கு எஞ்சியிருப்பது அது மட்டுமே என்றாள் கண்ணீர் வழிய உதடுகள் நடுங்கத்தான் செல்ல விரும்பும் வழியை சுட்டிக்காட்டி என்மேல் கருணை காட்டும்படி தந்தையிடம் சொல்லுங்கள் பால்வனரே எனக்கு என் தாய்மடியை மட்டும் அழிக்கச் சொல்லுங்கள் என்றாள் இளவரசி தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் அஸ்தினபுரியில் நடந்தவற்றை எல்லாம் முன்னரே ஒற்றுகள் வழியாக தெரிந்து கொண்டோம் சால்வர் உங்களை ஏற்கப் போவதில்லை என்பதையும் புரிந்து கொண்டோம் என்றார் பால்குனர் எந்தக் காரணத்தால் உங்களை சால்வர் ஏற்கவில்லையோ அதே காரணம்தான் எங்களுக்கும் உள்ளது அஸ்தினபுரியின் சினத்தைத் தாங்கும் வல்லமை கொண்ட ஒரு நாடும் இன்றில்லை பீஷ்மர் அதையறிந்தே உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார் நீங்கள் திரும்பி அவர் காலடியில் சென்று விழுந்தாக வேண்டும் என்பதே அவரது விருப்பம் அம்பை கண்ணேரும் விம்மல்களுமாக அமைச்சரே இளவரசி என்னும் இடம் எனக்குத் தேவையில்லை என் அன்னையின் கருணை மட்டும் போதும் நான் ஒண்டிக் கொள்ள கையளவு இடம்போதும் என்றாள் சால்குனர் இளவரசி உங்கள் தந்தையை நீங்கள் அறிவீர்கள் உங்களுக்காக இந்த நாட்டு மக்கள் அனைவரையும் களத்தில் பலியிட அவர் எண்ணுவாரா என்ன மாறாக காசி மக்களுக்காக உங்களை பலியிடுவதற்கு மறுசிந்தனை இல்லாமல் அவர் முடிவெடுப்பார் என்றபின் மேலும் திடமான குரலில் அந்த முடிவைத்தான் எடுத்திருக்கிறார் அதை அவர் மாற்றப்போவதில்லை என்றார் அம்பை அந்த அரண்மனையை எரிட்டுப் பார்த்தாள் அவள் ஓடி விளையாடிய இடைநாழிகளும் சபைகளும் அரங்குகளும் லதா மண்டபங்களும் அவள் ஒழித்து வைத்து விளையாட்டுப் பொருட்களுடன் அவள் விட்டுச் சென்று உடைமைகளுடன் இருபது படிகளுக்கு அப்பால் நீண்ட காலத்துக்கு அப்பால் ஏழு பிறப்புகளுக்கு அப்பால் என அந்நியமாக நின்று கொண்டிருந்தன திரும்பிச் செல்வது அவ்வளவு அரியதா என்ன இழந்தவை அவ்வளவு தொலைவா என்ன இயக்கத்தால் உருகும் நென்றுடன் பால்குனரே அப்படியென்றால் இந்த அரண்மனையில் எனக்கு இனி இடமே இல்லையா என்றாள் அம்பை அப்போது அத்தனை வயதையும் கல்வியையும் அனுபவங்களையும் உதறி சிற்றாடை கட்டிய சிறுமியாக மாறி நின்று கொண்டிருந்தாள் அது ஒரு விளையாட்டு என்பது போல அவர் நல்ல பதிலை போகிறார் என எதிர்பார்ப்பவள் போல சிறிய நாசியில் கூர்மை கொண்ட முகத்தைத் தூக்கி அகன்ற விழிகளில் ஈரத்துடன் அண்ணாந்து பார்த்துக்கொண்டு பால்குனரே இதெல்லாம் என்னை சோதிப்பதற்காகத்தானே என்றாள் ஏழு மகள்களின் தந்தையான பால்குனர் அக்கணமே தன் உடைவாளை எடுத்து கழுத்தில் பாய்ச்சிக் பாய்ச்சிக்கொள்ளத்தான் நினைத்தார் அந்த ஏழு பெண்களின் முகங்கள் வந்து உடைவாள் நோக்கிச் சென்ற அவரது பலக்கரத்தை உரையச் செய்தன பார்வையை திருப்பிக் கொண்டு தன் இதயக் குலையை குருதி வழிய பிடுங்கி அவள் முன்வைப்பவர் போல ஒவ்வொரு சொல்லாக இரும்பென கனத்த உதடுகளை அசைத்துச் சொன்னார் அஸ்தினபுரியின் அரசியே அத்தனை கன்னியருக்கும் ஒரு தருணத்தில் பிறந்த இல்லம் டோட் சரடுகள் அறுபட்ட கூத்துப்பாவை போல அம்பையின் கைகளும் கால்களும் விழுந்தன இதற்கு மேல் சொல்வதற்கில்லை தேவி இனி உங்கள் இடம் அஸ்தினபுரி மட்டுமே இந்த பாரத வருஷத்தில் வேறெங்கும் காலடை மண்ணைக்கூட கூட நீங்கள் அடைய முடியாது இந்த மண்மேல் கருணை இருந்தால் இக்கணமே சென்றுவிடுங்கள் என்றபின் ஃபால்குனர் படிகளில் ஏறி வேகமாக உள்ளே சென்றார் தலைக்கு மேல் நூறு நூறுசாளரவழிகள் திறந்து தன்னை அர்த்தமின்றி வெறுத்து நோக்கிய அரண்மனையை நோக்கி அம்பை சில கிணங்கள் அந்தப் படிக்கட்டில் நின்றிருந்தாள் அவளைப் பாதாளத்துக்கு உதிர்த்துவிட்ட விண்ணலகமாக அது அங்கே நின்றது தன் உடல் துவண்டு அப்படிகளிலேயே விழுந்துவிடுவோம் என நினைத்தாள் விழுந்துவிடக்கூடாது என்று உறுதியாக எஞ்சிய அவள் இறுதிப் பிரஞ்சே அவளைத் தூக்கிச் சென்றது மயக்கத்தில் என மெல்ல நடந்து அரண்மனை முத்தத்தில் இறங்கி உள்கோட்டை வாசலை நோக்கிச் சென்றாள் அவள் சென்ற பாதையில் அத்தனை வீரர்களும் தலைவணங்கி வழிவிட்டனர் செல்லச் செல்ல அவள் உடலின் எடை ஏறி ஏறி வருவதாக தோன்றியது மாலாச்சுமை இழுக்கும் குதிரை போல தசைகள் இறுகித் காலெடுத்து வைக்க வைக்க தூரம் குறையாமல் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருப்பதாக தோன்றியது கங்கைக் கரைக்கு வந்த அம்பைக்குப் பின்னால் மூன்று நிழல்கள் பின்தொடர்ந்து சென்றன என்று சூதர்கதிகள் பாடின பொன்னிறமும் செந்நிறமும் பச்சை நிறமும் கொண்ட நிழல்கள் அவள் அவற்றைக் காணவில்லை கங்கை கரையிலிருந்த அம்பாதேவியின் ஆலய முகப்பை அடைந்து கங்கைப் பெருக்கு நோக்கிக் கட்டப்பட்ட அதன் பெருமதில் விளிம்பில் ஏறி நின்று கீழே நோக்கி பெருகிச் சுழித்த கங்கையின் தூபிந்து என்ற பெருஞ்சொழியைப் பார்த்தாள் கவலையற்ற சிறுமியாக தன்னை அறிந்த அக்கடைசி கணத்தை எண்ணி நெஞ்சுளைய ஏங்கியபின் குதிக்கச் சென்றபோது பொன்னிறமான தேவி முன்னகர்ந்து அவள் கைகளைப் பற்றிக் கொண்டாள் அம்பை திடுக்கிட்டு திரும்பியபோது தன்னருகே தன்னை பொன்னிற ஆடியில் பார்ப்பது போலவே ஒரு தேவி நின்றிருப்பதைக் கண்டு திகைத்தாள் என் பெயர் சுவரனை நீ என்னை அறிவாய் என்றாள் அந்தத் தேவதை இல்லை நான் உன்னை பார்த்ததை இல்லை என்றாள் அம்பை பார்த்ததை நீ அறிந்திருக்க மாட்டாய் உன் ஆன்மா அறியும் என்று சுவரனை சொல்லத் தொடங்கினாள் நான் மொட்டுகளில் வாழும் தேவதை என் சகோதரி சூரியபுத்திரியான சாவித்ரி அவள் என்னை நோக்கி புன்னகைக்கும் போது மலர்களைத் திறந்து வெளிவந்து மண்ணில் உலகுவேன் காலையொளிப் பொன்னிறமாக வரை இங்கே இருப்பேன் டோட் அவள் புன்னகைத்து பெண் குழந்தைகளின் கனவில் மலர் கொண்டு காட்டுபவள் நான் என்னைக் கண்டுதான் அவை சிறுமலர்வாய் திறந்து கண்மூடிச்சிருக்கின்றன என்றாள் அப்போது அம்பை அவளை அறிந்தாள் அம்பை தீ படியிறங்கும் போதெல்லாம் நான் உன்னுடன் துள்ளிக் குதித்தேன் நீ பாவாடை தூக்கிச் சுழன்றாடியபோது உன்னுடன் இளங்காற்றாய் சுழன்றேன் நீ சேர்த்து வைத்த குன்றிமணிகளை வளையல் துண்டுகளை வண்ண வண்ண விதைகளை நானும் மீண்டும் மீண்டும் எண்ணினேன் நூற்றுக்கிழவியாகவும் உலையுண்ணும் மழலையாகவும் மாறி மாறிப் பேசி நீ உன் அன்னையைப் பரவசப்படுத்திய போது அவள் தந்த முத்தங்களை எல்லாம் நானும் பெற்றுக்கொண்டேன் உன் சண்டைகளில் சின்னஞ்சிறு சோகங்களில் கண்கள் பூரித்த குதூகலங்களில் நானும் இணைந்து கொண்டேன் உன் பேதைப் பருவத்தை பொன்னிற ஒளிகொண்டவளாக்கியவள் நான் ஒவ்வொரு இலையும் பூவாக இருக்கும் தருணம் ஒன்றுண்டு தோழி நான் அந்தப் பருவத்தின் தேவதை தேவதைடோட கண்களில் ஈரத்துடன் அம்பை வணங்குகிறேன் தேவி நீ மட்டும் இல்லை என்றால் பெண்ணென பிறந்த என் வாழ்க்கையில் என்ன இருக்கும் நீ அளித்தவை அன்றி விண்ணும் மண்ணும் எனக்கு எதையும் அளித்ததில்லை நீயே என் தெய்வம் என்றாள் ஆனால் நான் விலகிச் சென்றே ஆக வேண்டியவள் அனைத்தையும் அளித்தபின் ஒவ்வொன்றாக பறித்துக் கொள்வதே என் லேலை என வகுத்திருக்கிறான் பிரம்மன் நான் உனக்களித்த கடைசி பரிசை நீ நினைவுகிறாயா என்றாள் சுவரணை அம்பை வழிவிடும் முகத்துடன் ஆம் ஒரு நீல நீலநிற மயிர்பேலி அது நான் விளையாடச் சென்றபோது நந்தவனத்தில் எனக்கு கிடைத்தது அதை பல்லாயிரம் முறை கற்பனையால் வருடி ஒருமுறை கூட தொடாமல் வைத்திருந்தேன் என்றாள் அது வானத்தைப் புணர்ந்து குஞ்சு போடும் என்று சொன்னபோது நான் நம்பினேன் அவள் முகம் சிரிப்பில் விரிந்தது ஆம் வானத்தைப் புணரும் கனவுகள் மயிர்பீலியைச் சுழற்றி உருமாறும் வண்ணங்களில் அதை நீ கண்டாய் பிறகு ஒருநாள் உன் சுவளைக்கட்டுகளில் நீ அதை மீண்டும் கண்டெடுத்தாய் அப்போது அதை நீ கொண்டு சென்று ஒரு பொம்மைக் குழந்தையின் தலையில் வைத்து அலங்கரித்தாய் அப்போது என் தமக்கை உன்னை என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டாள் நான் பெருமூச்சுடன் உன்னிடமிருந்து பிரிந்து சென்றேன் ஒவ்வொரு கண்ணியைப் பிரிகையிலும் நான் மனமாக கண்ணீர் விடுவேன் கடைசி வரை அவளைப் பார்த்தபடி பின்பக்கமாக காலடி வைத்து நகர்ந்து நகர்ந்து விலகிச் செல்வேன் உன்னை பிரிந்த நாள் எனக்கு மேலும் துயரமானது கண்ணே நீ என் ஆன்மாவை அறிந்த குழந்தை அல்லவா என்றாள் சுவர்ணை என் பெயர் சோபை என்றபடி செந்நிறமான தேவதை வந்து அம்பை முன் நின்றாள் காலை பொன்னிறம் வரை மதரிதழ்களிலும் வண்ணத்துப் பூச்சிகளின் சிறகுகளிலும் பறவை இறகுகளிலும் வாழ்பவள் நான் திறங்களை ஆழமாக்குபவள் நீர்நிலைகளில் ஒளியை நிறைப்பவள் குரல்களை இசையாக்குபவள் மணியோசைகளில் கார்வையையும் இசையில் துயரத்தையும் கவிதைகளில் கனவையும் நிறைப்பவள் உன் கன்னிப்பருவத்தில் வந்து உன்னை ஆட்கொண்டேன் உன் குருதியை இனிய மதுவாக ஆக்கினேன் அதன் வழியாக நுரைத்தோடிய அனைத்தும் நான் உனக்களித்தவையு அம்பை வெட்டிக் கன்னங்கள் சிவந்து ஆம் நான் உன்னை அறிவேன் இரவின் தனிமையில் நீ என் போர்வைக்குள் புகுந்து கொள்வாய் என்றாள் சோபை சிரித்து அவள் கன்னங்களைக் கிள்ளி அந்தரங்கமானவைக்கெல்லாம் உள்ள குளிர் எனக்கும் உண்டு இல்லையா என்றாள் என்னை மாயை என்றும் சொல்வதுண்டு நான் உன்னுள் புகுந்து உன் அகங்காரத்தை அள்ளி என் கைவம்மையிலிட்டு வளர்த்தேன் அவற்றைக் கொண்டு உன்னைச் சுற்றி ஒரு தனியுலகைப் படைத்து உனக் கழித்தேன் அந்த உலகில் உன்னுடைய பிம்பங்கள் மட்டுமே இருந்தன நீ அறிந்த அனைத்தும் நீயே உன் அன்னை தந்தை சோதரிகள் தோழிகள் சேடிகள் அனைவரும் உன் தோற்றங்களே என்றாள் சோபை ஆம் இப்போது அதை உணர்கிறேன் என்றாள் அம்பை சோபை தோழி தன் ஊனையும் உதரத்தையும் விட சுவையானவையாக இவ்வுலகில் எவையும் இருப்பதில்லை அச்சுவையே அறியாத எவரும் இங்கில்லை நீ உன்னையே உண்ணச் செய்தேன் உன்னை மீண்டும் பெற்றெடுத்து மீண்டும் உண்ணச் செய்தேன் தன்வாலை விளங்கிய சர்ப்பம் அகாலத்தில் வாழ்கிறது உனக்கும் காலமே இல்லாமலிருந்தது நீ இருந்து கொண்டிருப்பதை நீ மட்டுமே அறிந்திருந்தாய் அரண்மனையிலும் அந்தப் புறத்திலும் அத்தனை பேர் விழிகளிலிருந்தும் நீ முற்றாகவே மறைந்து போனாய் அவர்கள் கொஞ்சம் குலவம் உரையாடும் கண்டிக்கும் உன்னை நீ விலகி நின்று அந்நியப் பெண்ணாக பார்த்துக் கொண்டிருந்தாய் என்றாள் ஆங் மண்ணில் மனிதர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள மிகச்சிறந்த எனக் எனக்களித்தாய் நன்றி என்றாள் அம்பை அந்த ஊன்களில் மிக மிகச் சுவையானது சால்வனின் ஊன் இல்லையா என்றாள் தேவி அம்பை ஒரு கணம் திடுக்கிட்ட பின்பு அமைதியானாள் அவனை நீ அறியவே மாட்டாய் நீ அறிந்த சால்வன் உன்னிடமிருந்து நீயே சமைத்துக் கொண்டவன் நான் உனக்கு பரிமாறியவனல்லவா அவன் என்றாள் சோபை அம்பை பெருமூச்சுடன் ஆம் உண்மை என்றாள் அந்தக் காதலை இப்போது எண்ணினால் என் உடலே கூசுகிறது என்னுள் இருந்த எந்தக் கீழ்மை அவனை விரும்பியது அகங்காரம் என்றாள் சோபை சிரித்து நீ விரும்பியது உன் ஆலயத்தில் நீயே கோவில் கொண்ட கருவறைக்கு முன் தூபமும் தீபமுமாக நிற்கும் ஒரு பூசகனை மட்டும்தான் டோட் சோபை அவளை மெல்ல அணைத்துச் சொன்னாள் போழி அது ஒரு சிறு குமிழி நீ முற்பிறவியில் நலம் புரிந்து வந்தவள் குமிழியின் உடைவில் நீ உன் யவனத்தை கடந்து வந்தாய் நீ முற்பிறப்பில் செய்த புண்ணியத்தால் அக்குமிழியைப் பற்றிக்கொண்டு கொண்டு கடக்க முயலும் விதியும் உனக்கு வரவில்லை டோட் ஆம் உண்மை என்று தன் நெஞ்சில் கையை வைத்துக் கொண்டாள் அம்பை கனவு போல அவன் காதலில் இருந்து விழித்துக் கொண்டேன் அது மாபெரும் நல்லுழ்தான் டோட் சோபை புன்னகைத்து காதலை அறிந்த கணமே உனக்கு நானளிக்கும் சுவைகள் முடிந்தன அதன்பின் நான் விடைபெற்றாக வேண்டியதுதான் தோழி நீ படகிலிருந்து இறங்கும்போது நான் உன்னருகே நின்றிருந்தேன் என்றாள் சோபை அம்பை எப்போது என்றாள் மூச்சுத் திணறலுடன் பீஷ்மரின் படகிலிருந்து இறங்கியபோது நீ அண்ணாந்து அவரைப் பார்த்தாய் அக்கணத்தில் நான் விலகிவிட்டேன் என்றாள் சோபை நான் மின்னல் மறைவது போல எச்சமின்றி கணத்தில் விலகும் விதி கொண்டவள் திரும்பிப் பார்க்க எனக்கு அனுமதியில்லை என்றாள் நான் உன்னை அதன்பின் பார்க்கவில்லை என் பின்னாலிருந்து என் தமக்கை உன்னை பெற்றுக்கொண்டாள் என்றாள் சோபை யார் என அம்பை திணறலுடன் கேட்டாள் என் பெயர் திருஷ்டி என்றபடி அவளருகே வந்தாள் பச்சை நிறமான தேவி நான் விதைகளுக்குள் வாழும் தேவி வேர்களையும் மகரந்தங்களையும் ஆள்பவள் விண்ணையும் மண்ணையும் இணைப்பவள் பெருங்கடல்களின் கருணை வகை ஸ்ரீதேவியராக நானே அறியப்படுகிறேன் புன்னகையுடன் அருகே வந்து உண்மையில் நான் மட்டுமே இருக்கிறேன் சுவர்ணை என்றும் சோபை என்றும் வடிவெடுத்து நான் ஆடுவது ஒரு லீலை என்றாள் உன்னை நான் அறிந்ததில்லையே என்றாள் அம்பை பெண்ணென நீ அறிந்தவை அனைத்தும் நானே குழந்தையாக மண்ணில் தவழ்ந்து எழுந்து நீ முதன் முதலில் அமர்ந்தபோது மடியில் எடுத்து வைத்து மார்போடனைத்து முலையூட்ட முயன்ற மரப்பாவையே நினைவிருக்கிறதா அப்போது நான் உன்னருகே இருந்தேன் நீ தாயாக அல்லாமல் ஒரு கணமேனும் உன்னை உணர்ந்ததில்லை தோழி அப்போது உன் ஒட்டான கருத்தைக்குள் இருந்து உன்னை புலகமணியச் செய்தவள் நானே என்றாள் விருஷ்டி அம்பை தலைகுரிந்தாள் அனைத்தையும் உழைக்க வைப்பவள் நான் டோட் சீற்று வயலிலும் கருவுற்ற மிருகங்களிலும் தலைவணங்கும் கதிரிலும் உள்ளது என் வாசனை அதை நீ அறிந்த கணம் நான் உன்னை என் கைகளில் எடுத்துக்கொண்டேன் நீ பீஷ்மன் மேல் காதல் கொண்ட அந்த கணத்தில் டோட் அவள் முடிப்பதற்குள்ளேயே தீச்சூடு பட்டவள் போல அம்பைத் துடித்து விலகி சி என்றாள் என்னை சிறுமிப்படுத்துவதற்காகவே சொல்கிறாய் என்னை என்ன நினைத்தாய் பறத்தை என்றா என்றாள் ஏன் ஆணைப் பெண் விரும்புவதில் பிழை என்ன என்றாள் விருஷ்டி காதல் கொண்ட ஒருவனைத் தேடிச் செல்லும்போது உள்ளூரே இன்னொரு ஆணை என்னும் கேழ்மகளா நான் என்று அம்பை கொந்தளிப்புடன் கேட்டாள் இல்லை நீ ஒரு பெண் உன் கருப்பை ஆசை கொண்டது தீராத்தனிமையுடன் நின்றிருந்த மாவீரனைக் கண்டதும் அவன் முன் மண்டியிடவும் உன்னுடன் கொண்டு அவனை ஒரு குழந்தையாகப் போட்டுக் போட்டுக்கொள்ளவும் அது விழைந்தது அதுவே இப்போ உருவாக்கி நிலைநிறுத்தும் இச்சை நான் அதன் தேவதை என்றாள் விருஷ்டி இல்லை இல்லை நீ என்னை ஏமாற்றுகிறாய் நீ என்னை அவமதிக்கிறாய் என் கல்வி ஞானம் அகங்காரம் தவம் அனைத்தும் பொய்யே என்கிறாய் நான் வெறும் கருப்பை மட்டுமே என்கிறாய் டோட் மூச்சிரைக்க அம்பை கூவினாள் என் கருப்பை என்பது எளியதா என்ன என்றாள் டோட் தோழி இதயம் மிகச்சிறியது கருப்பையோ முடிவத்தது டோட் இதயத்தின் சாறுகளான வேக்கை விவேகம் ஞானம் எனும் குணங்களால் அலைக்கழிய விதிக்கப்பட்டவர்கள் ஆண்கள் கருப்பை என்னும் நங்கூரத்தால் ஆழக்கட்டப்பட்டவர்கள் பெண்கள் என்றாள் திருஷ்டி உன்னுடைய பாதை பெருவெளியில் கோள்களைச் செலுத்தும் பேராற்றலின் விசையாலானது அதைத் தவிர அனைத்தும் வாயையே டோட் அம்பை இல்லை இல்லை என தலையை அசைத்தாள் விருஷ்டி அவள் தலையை மெல்ல வருடி உன்னுடைய பெண்மையை நீ உணருந்தோறும் பீஷ்மன் ஒருவனன்றி எவருமே உனக்கு நிகரல்ல என்று உணர்கிறாய் அவனைத் தவிர எவரையும் உன் அகம் அகம்பொருட்டாக நினைக்கவுமில்லை என்றாள் அம்பை உதடுகளை மடித்தபடி இருந்தாள் பெண்ணின் அகங்காரம் என்பது சரியான ஆணை கண்டடைவதற்காக அவளுடைய தேவதைகள் அளித்த கருவி அவனையன்றி வேறுவரையும் உன் அகங்காரம் அகங்காரமெனும் புரவி அமரச் செய்யாது என்றாள் விருஷ்டி பெருமூச்சுடன் ஆம் என்றாள் அம்பை அவன் ஆனுருவம் கொண்ட நீ நீ பெண் வடிவம் கொண்ட அவன் நெருப்பு நெருப்புடன் இணைவது போல நீங்கள் இணைய முடியும் டோட் உண்மை என்றபின் அம்பை ஒரு கணத்தில் முகம் மலர்ந்து தாவி எழுந்தாள் உனக்கு நன்றியுடையவளாக இருப்பேன் தேவி நீ என்னை எனக்குக் காட்டினாய் என்றாள் அது என் படைப்பு முதல்வன் கழித்த விதி என்றாள் விரிஷ்டி சென்றுவா மகளே உன் விதைகளெல்லாம் முளைக்கட்டும் என்று அவள் நெற்றியில் கைவைத்து ஆசையளித்தாள் வெக்கிச்சு வந்த அம்பை வாழ்க்கையில் முதன்முறையாக தலை குறிந்தாள் நூற்றாண்டுகளுக்குப் பின் எங்கோ விழிபரமித்து அமர்ந்திருந்த சில கன்னியர் முன் சிறுமுழவை இருவரலால் மீட்டி ஏதோ ஒரு சூதன் பாடி முடித்தான் அம்பை தன் வெள்ளியை இடைத்துவழ கால்கள் தடுமாற விரல் குளிர கங்கையை நோக்கிச் சென்றாள் இந்த வாசிப்பைக் கேட்டதற்கு நன்றி